வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். BSFல் +2 ஐ டி ஐ தகுதிக்கு ரேடியோ ஆப்ரேட்டர் அண்டு மெக்கானிக் பணிகள், காலியிடங்கள் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று. முழுமையான செய்தியை காண்போம். இந்திய எல்லை பாதுகாப்பு படையின் பிஎஸ்எஃப் தகவல் தொழில்நுட்ப பிரிவில் காலியாக உள்ள கீழ்வரும் பணிகளுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபத்தோரு பேர் தேவை. பணியின் பெயர் ஹெட் கான்ஸ்டபிள் ரேடியோ ஆப்ரேட்டர். காலியிடங்கள் தொள்ளாயிரத்தி பத்து. வயது வரம்பு இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதியின்படி பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் radio and television, electronics, COPA, general electronics ட்ரேடுகள் ஏதாவது ஒன்றில் இரண்டு வருட ஐ டி ஐ படிப்பை முடித்திருக்க வேண்டும் அல்லது கணித பாடப்பிரிவில் அறுபது சதவீத மதிப்பெண்களுடன் ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் ஹெட் கான்ஸ்டபிள் ரேடியோ மெக்கானிக். காலியிடங்கள் இரநூத்தி பதினொன்று. வயது வரம்பு இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதியின்படி பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் general electronics, COPA, electrician, fitter, information technology, computer equipment maintenance ட்ரேடுகள் ஏதாவது ஒன்றில் ஐ டி ஐ படிப்பை முடித்திருக்க வேண்டும் அல்லது கணித பாடப்பிரிவில் ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இரண்டு பணிகளுக்குரிய காலியிட பகிர்வு அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. உடற்தகுதி இரண்டு பணிகளுக்கும் உயரம் ஆண்கள் நூற்றி அறுபத்தெட்டு சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். எஸ்டி நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், பெண்கள் நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். எஸ்டி நூற்றி ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர். மார்பளவு ஆண்கள் மட்டும் சாதாரண நிலையில் எண்பது சென்டிமீட்டர் அகலம் இருக்க வேண்டும். ஐந்து சென்டிமீட்டர் விரிவடையும் தன்மை இருக்க தன்மை பெற்றிருக்க வேண்டும். எஸ்டி பிரிவைச் சேர்ந்த ஆண்கள் சாதாரண நிலையில் எழுபத்தாறு சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். ஐந்து சென்டிமீட்டர் விரிவடையும் தன்மையுடன் இருக்க வேண்டும். உடற்திறன் தகுதி ஆண்கள் ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை ஆறரை நிமிடங்களில் ஆறரை நிமிடங்களிலும் பெண்கள் எட்நூறு மீட்டர் தூரத்தை நான்கு நிமிடங்களிலும் ஓடி முடிக்க வேண்டும். ஆண்கள் பதினோரு அடி நீளம் தாண்டுதல், மூன்றரை அடி உயரம் தாண்டுதல் திறன். பெண்கள் ஒன்பது அடி நீளம் தாண்டுதல், மூணு அடி உயரம் தாண்டுதல் திறன் பெற்றிருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை பிஎஸ்எஃப்பால் நடத்தப்படும் எழுத்துத் தேர்வு, ஸ்கில் டெஸ்ட், உடற்தகுதி தேர்வு ஆகியவற்றின் அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். இது பற்றிய விவரம் மின்னஞ்சல் மூலம் தகுதியானவர்களுக்கு தெரிவிக்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை: W W W dot R E C T T dot B S F dot G O V dot in என்ற இணையதளம் வழியாக ஆன்லைன் முறையில் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க தேவையான கூடுதல் விவரத்தை இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. W W W dot R E C T T dot B S F dot G O V dot in என்ற இணையதளத்தில் வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.